எல்லாருக்கும் வணக்கங்க. Hi hello welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஜூலை பதினஞ்சுலேருந்து தொடங்கி நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதில் வந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸ் பங்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து வாலண்டியர்ஸ்க்கானது தான். ஏன் வந்து பார்த்திங்கன்னா வேலையே மறுக்கும் தன்னார்வலர்கள் எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம முன்னாடி வந்து ஒர்க் பண்ணது வந்து அது ஒரு விதமாக இருந்தது. இப்போ நம்ம நாலஞ்சு பஞ்சாயத்து சேர்த்து நம்மளை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறது வந்து நம்மளுக்கு பணிச்சுமை வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேலரி பற்றி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இது வரைக்கும் வந்து யாருமே சொல்லலை. போன முறை கொடுத்த மாதிரி தான் இந்த முறையும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களே தவிர எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே கண்டிப்பாக வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க வந்து வெளியிடலை. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சுமே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாருக்குமே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம வாலண்டியர்ஸ் வந்து ஏதாச்சும் வேலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு கலந்துக்கிறாங்க. ஆனால் கலந்துக்கிட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றமும் அதிகமான ஒரு பணி சுமையும் தான் இருக்குது. நம்ம அந்த கேம்ப்லேயே நம்ம வாட்ச் பண்ணி பார்த்துருக்கலாம் நம்மளுடைய நிலமை. நம்மளுக்கு ஒரு பென்னாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், டீ காஃபி இல்லை சாப்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க மற்ற ஆஃபீஸர்ஸை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஒரு டல்லாக தான் வந்து நினைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக போகுது. மூணு மணிக்கு மேலே கேம்ப் வந்து முடிஞ்சிருதுன்றதால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஏற்ற வேண்டியது வந்து நம்மளுடைய வேலையாக இருக்குது. ஸோ ஆன்லைனில் அதுக்கப்புறம் தான் எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்து நம்மளை வந்து புடி புடி புடின்னு பிடிக்கிறாங்க. ஏன்னா மூணு மணிக்கு மேலே கேம்ப் க்ளோஸ் ஆகிடுது, அவங்க வீட்டுக்கு போகணும் இல்லையா. இப்போ நம்ம வந்து அந்த ஃபார்மை ஏற்றணுன்றதுக்காக ரொம்பவே வந்து நம்மளை வந்து ப்ளஷர் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம வந்து வந்துகிட்டே இருக்கிற ஃபார்மை அப்படியே நம்ம ஃபோனில் போட்டுட்டு இருந்தாலும் ஒருத்தரால் வந்து ஓரளவுக்கு தான் வந்து போட முடியும். ஏன்னா நம்ம கரெக்டான டீட்டெயில்ஸை வந்து கொடுத்தா தான் வந்து பயனாளர் பயனாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆயிரரூபா வரும். ஸோ நம்ம அவசரத்தில் தவறான பதிவுகளும் நம்மளால் என்ட்ரி பண்ண மு என்ட்ரி பண்ணிட்டோன்னா அது நம்மளுக்கு தான் வந்து ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக வந்து என்ட்ரு பண்ணிகிட்ருப்போம். ஸோ மூணு மணிக்கு மேலே நம்மளுடைய பணிச்சுமைன்றது ரொம்பவே வந்து அதிகமாகிடுது. நம்மளும் வீட்டுக்கு வரணும், ஏன்னா குழந்தைங்கள விட்டுட்டு தான் வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி நில நிலமையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சலுக்கே வந்து ஆளாயிடுறாங்க வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுறாங்க.
வாலண்ட்ரியாக வந்து யாருமே வந்து நேம் தர மாதிரி விருப்பம் இல்லாத மாதிரி விட்டுறாங்க. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபார்ம் அனுப்பி வந்து ஃபில் பண்ணணுன்னு சொன்னாலே யாருமே வந்து வில்லிங் காட்ட மாட்டுறாங்க. எல்லாருமே வந்து இந்த ஜாபை வந்து ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அதிக அளவு பணிச்சுமையும் நம்மளுக்கு வந்து அதிக அளவு நேரமும் அதிக அளவு வந்து மனதளவில் நம்ம பாதிக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதால நம்மளுக்கு சேலரி டீட்டெயில்ஸுமே எதுவுமே சொல்லலை. ஸோ இப்படி இருக்கிறப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் வில்லிங் காட்டுறதுக்கு வந்து ரொம்பவே ஒரு பயம் பயம் கலந்த ஒரு உணர்வுன்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஎம்யூடி ஃபஸ்ட்டு வந்து பிடிச்சிருக்கா, இல்லை வந்து இப்போ நம்ம உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமில் நம்ம ஒர்க் பண்ணது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.